டேய், என்னடா பண்ணிட்டு இருக்க? ஓவரா பேசிட்டு இருக்க. நானும் பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு இருக்கேன். என்னடா வீட்ல இருந்து எடுத்துட்டு வந்து உன்னை அவ்வளவுதான் சொல்லிட்டேன். இனி நீ இந்த ஏரியால நீ எப்படி இருக்கிற நான் பாக்குறேன். என்னடா நானும் பார்த்து அவ்வளவுதான் இருடா உன்னை எட்ரா.
என்னம்மா என்ன ஆச்சு? அந்த ஆள் கிட்ட போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க?
ஆமா, அவன் தான் சும்மா எங்க வீட்டு தண்ணியே பைப்ப அவன் தண்ணி புடிச்சுக்கிட்டு இருக்கான். அதனாலதான் இன்னைக்கு கிழிச்சு மேய்ஞ்சிட்டேன்ல, இது கெட்ட வார்த்தை பேசி அடிச்சு தள்ளிட்டேன். இனி எங்க வீட்டு பக்கமே வர மாட்டான். தலை குனிஞ்சுதான் அந்த ஏரியாக்குள்ள அவன் போகணும்.
பாப்பா பாப்பா, அம்மாக்கு முடியலம்மா, ஒரு ரெண்டு பாத்திரம் மட்டும் விளக்கித்தாம்மா.
சோ உங்களோட ஏமா இப்படி எப்ப பார்த்தாலும் எந்த வேலைனாலும் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. இப்பதான் நான் போன் எடுத்தேன், அதுக்குள்ளேயுமா? நான் ஏன் இப்படி பேச ஆரம்பிச்சேன்? இப்படிலாம் கெட்ட வார்த்தை பேசக்கூடிய ஆளே நான் கிடையாது. ஏன் இப்படி பேசினேன்? ஏய், என்னடி இப்படி கெட்ட வார்த்தை பேசுற?
அதுதான் நம்ம குரூப்புக்கே கெத்து. அதெல்லாம் இல்லைன்னா நீ இந்த குரூப்புக்கு வர முடியுமா?
ஹல்லேலூயா, thank you Jesus. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். இப்பதான் ஜெபம் பண்ணது ரொம்ப திருப்தியா இருக்கு. நான் இப்படிலாம் ஜெபம் பண்ண மாட்டேனே, எப்படி இப்படி ஜெபம் பண்ணேன்? நன்றி அப்பா, நன்றி தகப்பனே, உம்மை உயர்த்துகிறோம். ஹெலன், நம்மளை விட சின்ன பிள்ளை எப்படி ஜெபம் பண்ணுது? ச்சே, ரொம்ப வெட்கமா இருக்கு. நம்மளும் அவ கூட சேர்ந்து ஜெபம் பண்ணலாம். நானும் உன் கூட சேர்ந்து ஜெபம் பண்ணவா ஹெலன்? ஹல்லேலூயா. Praise the Lord. Hello friends, நம்ம இப்ப பார்த்த அந்த ஸ்டோரியில இருக்கிறது போல நாம் யாரோட இருக்கிறோம், யாரோட பேசுகிறோம், யாரோட நம்மளுடைய டைம் ஸ்பெண்ட் பண்றோம்ன்றது ரொம்ப முக்கியங்க. பைபிள் அழகா ஒரு வசனம் இருக்கு, ஞானிகளுடைய நண்பன் ஞானம் அடைவானாங்க, மூடருடைய நண்பனும் நாசம் அடைவான். இன்றைக்கு அநேக நாச மோசங்களை உங்க வாழ்க்கையில பார்க்கிறீங்களா? நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்க வாழ்க்கையில யாரோ ஒரு மூடன் இருந்து கொண்டிருக்கிறாங்க, ஏதோ ஒரு மூடனுடைய ஆலோசனை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. அதனாலதாங்க அந்த நாசம் எல்லாம். இன்றைக்கு அந்த மூடனை அகற்றி விட்டு ஞானவானோட ஞானிகளோட சேருங்க. உங்க வாழ்க்கையும் ஞானத்தோடு நீங்க நடத்துவீங்க. ஆமென். God bless you.